வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் பத்தாவது நாள். தினமும் பத்து நாள் திருவிழா நல்லா இருந்தது. சிவன் கோயிலுக்கு டெய்லி கோயில்களுக்காக போய்கிட்டு இருந்தோம். அதுவும் போக மார்கழி மாதம் எல்லாமே டெய்லி கோயில் தான். எந்த கோயிலும் திறக்காத கோயிலெல்லாம் ஃபுல்லாக திறந்துருவாங்க. அந்த மார்கழி மாதம் முப்பதும் எல்லா கோயில்களில் ஃபுல்லாக விசேஷமாகவும் இருக்கும். நே எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி நாங்களும் கோயிலுக்கு போயிட்டோம். காலையிலேயே சீக்கிரமாக இன்றைக்கி வந்து திருவாதிரைங்கிறனால சீக்கிரமாக மூணு மணிக்கெல்லாம் அலங்காரம்லாம் ஆரம்பித்து அபிஷேகமெல்லாம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி அந்த கோயிலுக்கு போயிட்டோம். இந்த கோயிலுக்கு தான் ரெகுலராக போகிற கோயில் தான் இது வந்து. அதை போய் போவோம்னு போயிட்டோம். சீக்கிரமாகவே அஞ்சு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயாச்சு. இன்றைக்கி திருவாதிரைங்கிறனால திருவாதிரை ஒரு வாய்க்களின்னு சொல்லுவாங்க. எப்படினாலும் சரி, எந்த முடிஞ்சாலும் முடியலைனாலும் ஒரு வாய் களி உளுந்தங்களியாக இத்துணூண்டாவது சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து பழமொழி வந்து திருவாதிரை ஒரு வாய்க்களின்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ எல்லாம் அதெல்லாம் யாரும் பார்க்குறது கிடையாது. ஆனால் பழைய காலத்து ஆளுக அது எப்பயுமே அதுக்கு க கரெக்டாக செய்யணுங்கிறதுனால செஞ்சிட்ருக்காங்க. சிவன் கோயிலில் வந்து இன்றைக்கி நடராஜர் அலங்காரமெல்லாம் சூப்பராக இருந்தது, பார்த்தாச்சு. இப்போ வந்து இது இந்த கோயிலில் வந்து இப்படி பல்லக்கில் தூக்கி வச்சு அம்மனும் ஐயாவையும் அம்மாவையும் தூக்கி இந்த மாதிரி வச்சு ட எல்லாம் விசேஷமாக கோயில் சுற்றி வருவாங்க. ஆடுறவங்களும் நல்லா பாம்பு டான்ஸ் ஆடுறது செய்கிறது, நடராஜர் தில்லையம்பலம் ஆடுறது எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் போய் பார்க்க போயிட்டோம். போயிட்டு எல்லா விசேஷமும் சுற்றி இந்த கோயிலை வந்து மூணு தடவை இந்த சப்பரத்தை வச்சு சுற்றிட்டு வருவாங்க. சாமி தரிசனமும் நல்லாயிருக்கும், அலங்காரமும் சூப்பராக இருக்கும். இங்கே இந்த கோயிலை எப்பயுமே இங்கே வந்து நாங்கள் இப்போ ரெகுலராக போகிறது தான் இருந்தாலும் இந்த பத்து நாள் திருவிழாங்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் வந்து எதிர் சேவை பண்ணிட்டு தான் போவார். மாணிக்க வாசகர் வந்து இப்படி திருமணம் ஆனைக்கு முன்னாடி அப்படியே பின் பின் விலைகள் நடந்த மாதிரி பின்னாடி நடந்த மாதிரி இருக்கும். இப்படி செஞ்சுட்டு போவாங்க. சாமி வந்து நடராஜர் வந்து அப்படியே முன்னாடி நடந்து வர மாதிரி இந்த மாதிரி அலங்காரம். நல்லா சாமி தூக்கிட்டு வர்றவங்களும் நல்லா ஆடுவாங்க. அதோட முன்னாடியும் இந்த தீபாரணை காட்டுறவங்கெல்லாம் நல்லா டான்ஸ் ஆடி வருவாங்க. நாகம் டான்ஸு, நடராஜர் டான்ஸு இந்த மாதிரி ஆடி நல்லா திருவிழா மாதிரி நல்லாயிருக்கும். பத்து நாளும் நல்லா விசேஷமாக இருந்தது. இன்றைக்கி இந்த திருவிழா முடியுது. காலையிலே போய் எல்லாம் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அலங்காரம் எல்லாம் பண் பண்ணும்போது நல்லா பார்த்துட்டு வந்து சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயே அன்னதானமும் உண்டு. அன்னதானமும் சாப்பிட்டுட்டு களியும் கோயில்லையே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. கோயிலில் வந்து இன்றைக்கி வீட்டில் வந்து நாங்கள் செய்யலை, கோயில்லையே செஞ்சு கொடுத்தாங்கங்கிறனால அதையே சாப்பிட்டு கொஞ்சமாக வீட்டுக்கும் கொடுத்தாங்க. அது ரெகுலர் கோயிலுக்கு அங்கேயே போகிறதுனால கொஞ்சமாக இப்போ தெரிஞ்சவங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க.
அந்த மாதிரி கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாப்பாடு அன்னதானம் முடிச்சுட்டு எல்லாமே முடிச்சுட்டு சாமியெல்லாம் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு இன்னும் மார்கழி மாதத்துல திறக்காத கோயிலெலாம் திறக்கணும். அடுத்த வருஷம்தான் பார்க்கணும். இந்த மாதிரி நல்லாயிருக்கும். நடராஜர் அலங்காரம்லாம் சூப்பராக இருக்கும். அதை பார்த்தாச்சு. பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. களியும் கொடுத்தாங்க, இங்கே சாப்பிட்டு வந்தாச்சு. நாளைக்கு வந்து தைப்பொங்கலுக்கு இன்றைக்கி வீடு கழுவுறது, விளக்கு கழுவுறது எல்லா வேலையுமே இருக்குங்கிறனால வீட்டுக்கு வந்தாச்சு. பௌர்ண பூஜைக்கு இன்றைக்கி போக முடியாது. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.